கியூட் பாப்பா.
எங்களோட இளவரசிக்கு ஏஞ்சல் கெட்ட போட போறோம்.
சிந்த யாரையும் கொண்டு வந்து வச்சா? நீ வச்சிட்டியா?
ஓ, கண்ணை மூடுங்க.
எதுக்கு சாமி வச்ச? குறைச்சிக்கல விடுங்க, போக போக பாப்பா வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டு விட வேண்டாம்.
ஏய், நம்ம அதிகம் போட மாட்டோம் வசு.
ruthika குட்டி, ruthika குட்டி என்ன பண்ணுறாங்க?
ruthika ஏஞ்சலா மாற போறேன்.
ஏஞ்சல் காஸ்டியூமா ருத்திகாவுக்கு. இது கழுத்துக்கு சோக்கரு, இதுவும் தலைக்கு போடுறது தான். ரைட், எல்லாமே பாப்பாவுக்கு தான். போ நெக்லஸ் போட்டு அடுத்து கைக்கு பேண்டா மாட்டுறதா?
இங்கே ruthika,
அது மாட்டி விடு, மாட்டி விடு சாமி.
ruthika கை உள்ளோடு.
இது கை உள்ள விடுப்பா. ஆ ரைட், அதே மாதிரி தான்.
இரு இரு இரு.
பாப்பா இப்போ தான் ஏஞ்சலாக மாறிட்டாங்க.
ஹாய் காய்ஸ், சாமி ஹாய் சொல்லு. பாப்பா சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவாங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஏஞ்சல் கெட்டப் தாங்க போட போகிறோம். அதுக்கான பொருளெல்லாம் பாருங்க. இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினோம். இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் தலைக்கு வைக்கிற இந்த கிரீடம், ப்ளஸ் இந்த பட்டர்ஃப்ளை, அழகான பட்டர்ஃப்ளை ஜிகி ஜிகி ஜிகின்னு இருக்கு பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்துட்டு அந்த இந்த ட்ரெஸ்ஸோட செட்டாகவே வந்துருச்சு. ஒரு சில திங்ஸ் மட்டும் நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாப்பாவுக்கு இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பை ஒன்னா போட்டு விட்டு அழகு பார்க்க போகிறோம்.
ruthika ஏஞ்சலா மாற போறியா சாமி? கமெண்ட்ஸ் எப்படி தெரியுமா வரும்? பாப்பாவே ஏஞ்சல் தான், ஏஞ்சலுக்கு எதுக்கு ஏஞ்சல் கெட்டப் அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. ஸோ கைஸ், பாப்பாக்கு ஏஞ்சல் கெட்டப் போட போறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துருங்க. பாப்பா இந்த லுக்கில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரீதா ஆரம்பி.
அதே மாதிரி ஏஞ்சல் கெட்டப்பு, அதுக்கு முன்னாடி வெஸ்டர்ன் காஸ்டியூம் போட்டிருப்போம். இந்த மாதிரி பாப்பாவுக்கு என்னென்னலாம் போட்டு விடலாம் அப்படிங்கிறது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
ruthika இப்போ ரெடியாக போறாங்க. ஏ சாமி, நீ எப்போ சாமி இன்ட்ரோ பேச போற அப்பா மாதிரி? ஹாய் காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாப்பா எப்போ இன்ட்ரோ பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. சீக்கிரம் பேசிடு. கியூட் பாப்பா.
எங்களோட இளவரசிக்கு ஏஞ்சல் கெட்டப் போட போறோம். அண்ணா நல்லா அண்ணா Very good.
நல்லா சாமி. ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தோம் பாப்பாவுக்கு ஏஞ்சல் கெட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான நேரம் இன்னைக்கு தான் வந்திருக்குது. என்ன பண்ணுறீங்க?
ruthika வளரும் போது நல்லா விவரம் தெரியும் போது நம்ம என்னென்னலாம் ruthika பாப்பாவுக்கு கெட்ட போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே பார்த்து ஆச்சரியப்படணும்.
ம்
அம்மா இதெல்லாம் நானா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன் தங்கம்?
ruthika பாப்பாவுக்கு நைட்டி சூப்பர்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ரீதா. அதே மாதிரி பாப்பாவுக்கு இந்த வயசுலேருந்து நைட்டி பழகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, நம்ம மேக்ஸிமம் நைட்டி போட மாட்டோம். ஸோ உனக்கே தெரியும்ல, இந்த கெட்டப் போடும் போது மட்டும் நைட்டி போட்டு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காஸ்டியூம் எடுத்து மாட்டிடுவோம்.
ஆமாம் ஆமாங்க, டெய்லியுமே பாப்பா வந்து நைட்டிலலாம் இருக்க மாட்டாங்க. எப்பயாவது இருக்கா நைட்டி. அதுவும் இந்த காஸ்டியூம் போடணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டியில் உட்காந்து சின்ன மேக்கப் பண்ணி விட்டுட்டு அப்புறம் மாற்றுறதுக்காக இந்த நைட்டி யூஸ் பண்ணிக்கிறேன்னு வைங்களேன், வேற ஒன்றும் இல்லை. சிந்தை எப்படிங்க வந்துச்சு? சிந்தை யாரையும் கொண்டு வந்து வச்சா? நீ வச்சிட்டியா?
ஓ, கண்ணை மூடுங்க.
எதுக்கு சாமி வச்ச? ம் சூப்பர் குட்கல். இப்படி தான் பாப்பா வந்து சொன்ன பேச்சு கேட்பா எப்போவுமே. ஏத்தங்கம்? அதேமாதிரி லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க ரீதா.
யூஸ் பண்ணுறதில்ல பாப்பா.
ம்
அம்மா இது இதுன்னுவா, அதுக்காக கொஞ்சம் லைட்டாக பண்ணுவோம்.
ம் சும்மா லைட்டாக அப்ளைங்க, குறைச்சிக்கல விடுங்க. போக போக பாப்பாவுக்கு வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டு விட வேண்டாம்.
ஏய், நம்ம அதிகம் போட மாட்டோம் வசு, இந்த மேக்கப் போடும் போது மட்டும்.
ஆமாம், பீட்ரூட் பவுடரை போட சொல்கிறாங்க ரீதா. பீட்ரூட்டெல்லாம் வந்து லிப்ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ண சொல்கிறாங்க.
சரி, பாப்பாவுக்கு ஹோம்மேடாக செய்யலாம்.
ஆ ட்ரை பண்ணிப்பார்.
எங்கே இந்த மேக்கப், இந்த மாதிரி மேக்கப் போடும்போது மட்டும்தான்
ruthika குட்டி, ruthika குட்டி என்ன பண்ணுறாங்க?
ruthika ஏஞ்சலாக மாற போகிறேன்.
ஏஞ்சல் காஸ்டியூமா ருத்திகாவுக்கு? ஏஞ்சலாக மாற போறியா?
பாரு கை காட்டுறா பத்தியா, லிப்ஸ்டிக்கை தான் வச்சு கேட்குறா அவன். இந்த இருப்பா
என்ன சாமி வேணும்? எது வேணும்? ம்
லிப்ஸ்டிக். ம் இப்பிட்டு வேணும். சரி சும்மா. ம் சும்மா இப்பிட்டு வேணும்.
லிப்ஸ்டிக்கா? லிப்ஸ்டிக் கொஞ்சமாக போடுங்க ரீதா. நேற்று அடம் பிடிச்சி ruthika பாப்பா ரெண்டு பால் வாங்கினாங்க. இதோ ரெண்டு பாலும் இங்கே தான் தூங்கிட்டு இருக்கு. இது என்ன போட்டு?
White colour.
White colour. ஓ, ஏஞ்சல் கெட்டப்புக்காகவே வா.
ம்
இந்த மாதிரி பொட்டுலாம் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்லையே, கிருஷ்ணன் கிட்ட போடும் போது வச்சிருக்கேனே.
வச்சிருக்கியா? ஓ, கிருஷ்ணன் கெட்டப்பு வச்சிருக்கியா? நான் கவனிச்சதில்லை, மறந்துடுத்து.
இங்கே சுற்றிலும் வச்சிருப்போம்ல, அது சாந்து போட்டு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், ஞாபகம் வருது ஞாபகம் வருது.
இங்கேப்பா
சாமி வச்சுக்கோ, சாந்து போட்டு வச்சுக்கோப்பா. White colour. ம் வாவ் ruthika, ஏஞ்சல் கெட்டப் போட்டு எங்கே போகலாம்?
அப்பாட்ட காட்டு, அப்பாட்ட காட்டு, வைக்கிறேன், அப்பாட்ட காட்டு.
இங்கே டீ அட்டா டீ நல்லா இருக்குடா பாப்பாவுக்கு.
ம்
எங்கேப்பா? ஆ அங்கே வச்சு விடு வச்சு விடு. பாப்பா கேட்டே இருக்க அப்புறம் அங்கேயே அங்கேயேன்னுட்டு. டே சூப்பர். ஓ வாவ். ஹே
இரு இரு இரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, இதுக்குள்ளே விடு.
டேய் ஏஞ்சல் வந்துடுச்சுடா.
ஃபுல் ஒயிட் அண்ட் ஒயிட் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தானே வச்சு போடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாப்பாட்ட ஒயிட்டு தாங்காது. ஏ சாமி அழுக்கு பண்ணிடுவா.
இப்படி இல்லை
ஏஞ்சல் காஸ்டியூம் ஒயிட்டில் தானே வேணும். ஸோ வந்து ஒயிட் வாங்கியாச்சு. ஏ தங்கம் சூப்பராக இருக்கு சாமி. காஸ்டியூமுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கா? பட்டர்ஃப்ளை ஒன்று கொடுத்துருக்காங்க. இது இது எங்கே வைக்கிறது?
தலையில்.
தலையில் வைக்கிறது. இது கையில் வச்சுக்கிறது.
ம் இங்கேப்பா
இது ரெண்டு கையிலையும் மாட்டி விட்டுறதா? இது கழுத்துக்கு சோக்கரு. இதுவும் தலைக்கு போடுறது தான். ரைட்டு, எல்லாமே பாப்பாவுக்கு தான். போ. என் பிள்ளையது, என் பிள்ளையது அடையாளம் தெரியலையே பாப்பா எனக்கு.
கழுத்தை போடலாமா?
நெக்லஸ் போட்டுக்கிறியா சாமி?
என்ன தோடு மட்டும் தான் மாற்ற முடியாது,
ஆமாம் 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 ஆமாம், தோடு தங்கத்தில் இருக்குது, குட்டி தோடு.
பாப்பா விட மாட்டா.
நெக்லஸ் போட்டு அடுத்து கைக்கு பேண்டா.
இங்கே ruthika,
பட்டாம்பூச்சி போட்டுக்கிறியா? பட்டாம்பூச்சி போட்டுக்கிறியா? பட்டாம்பூச்சி பின்னாடி வந்துடும்பா. பாப்பா ரெடி ஆகிட்டா. பாப்பா ஏஞ்சலாக மாறிட்டா.
இங்கேப்பா திரும்ப,
ஏஞ்சல் குட்டி ruthika. என்ன சாமி? ம் கரெக்டாக போச்சு.
இங்கேப்பா
கரெக்டாக இருக்குது பாப்பாவுக்கு. கைக்கு பேண்டு, ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் கலரில்.
தலை சீவினா. இங்கே இங்கேப்பா.
தலை சீவிக்க
ஆ பூ வைக்கணும் இல்லை, இரு இரு, பட்டாம்பூச்சி போட்டு விட்றேன் இரு.
பட்டாம்பூச்சி வேணுமா? டேய் டேய் மேலே ரெண்டு பட்டாம்பூச்சி. பாப்பாவே ஒரு பட்டர்ஃப்ளையே, பாப்பாவுக்கு ஒரு பட்டர்ஃப்ளையா?
இங்கே
திரும்ப சாமி பட்டர்ஃப்ளை கட்டிக்கலாம், திரும்பிக்கப்பா.
கட்டுறது இல்லை, மாட்டுறது.
மாட்டுறதா அது? மாட்டி விடு மாட்டி விடு. கையில் மாட்டி விடணுமோ சாமி?
ruthika கை உள்ளோடு.
இது கையில் உள்ள விடுப்பா. ஆ ரைட், அதே மாதிரி தான்.
இரு இரு இரு.
பாப்பா இப்போ தான் ஏஞ்சலாக மாறிட்டாங்க. டேய் ஏஞ்சல் வெளியே வந்துடுச்சு. டேய் ஏஞ்சல் ரா, டேய் டே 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 பட்டாம்பூச்சி. இது பாப்பாவை பட்டாம்பூச்சி அது. ஏ சாமி வித்தியாசமே தெரியல. என்ன தங்கம்? இந்த ஏஞ்சல் காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரியே பாப்பாவுக்கு செப்பல் வாங்கினாங்க புதுசாக. ஏ சாமி டேய் என் தங்கம் அப்படியே ஏஞ்சலாக மாறிடுச்சு. ஏ சாமி காய்ஸ், ruthika பாப்பா ஏஞ்சலா மாறிட்டாங்க. பாப்பா இந்த கெட்டப்பில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற காஸ்டியூம் அடிக்கடி போட்டு விடலாம்.
இரு இந்த கெட்ட போட்ட என்னையும் பாராட்டு.
ம், இந்த கெட்டப் போட்ட ரீதாவையும் பாராட்டுறதான், வெக்கப்பட்டே சொல்கிறாங்க.
ஏய் இல்லை சொல்கிறேன், ருத்திகாவுக்கு டெய்லி நான் தானே மேக்கப் போட்டுறேன்.
ம்
ஏன் சாமி?
சரி, என்னென்னலாம் போட்டு விட்ருக்கேன் இந்த கெட்டப்புக்கு சொல்லிவிடு அப்படியே.
ஸோ ஒரு சிலதுலாம் நேம் தெரில.
ம் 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 சரி.
இது கிரீடம்னு சொல்லலாம். இது வந்து பூ, எப்பயுமே தலைக்கு வைப்போம்ல அந்த மாதிரி. இது வந்து பட்டர்ஃப்ளை.
ம்
இது வந்து ஏஞ்சல் கையில் இருக்கும்ல இந்த மாதிரி ஜி பூம்பான்னு சொல்லிட்டு வரம் கொடுக்கும்ல, அதுதானே மேஜிக் ஸ்டிக்கு.
ம் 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 பேண்டு.
இது வந்து கையில் வந்து பேண்டு, அவ்வளோதான் இருக்கும்.
ம் கழுத்தில் choker, dress, angel costume போட்டாச்சு.
கழுத்துல வந்து choker, dress, ஆ எல்லாம் போட்டாச்சு.
செப்பல் ஒன்று அதுக்கேற்ற மாதிரி.
கொடுத்ததை வச்சு நாங்கள் எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஏஞ்சலை ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே,
இந்த மாதிரி வேறு என்ன கெட்டப்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ruthika பிடிச்சிருக்கா? அழகா இருக்கா?
எப்படி சாமி இருக்கு இந்த கெட்டப் உனக்கு?
சூப்பர் சொல்லு, சூப்பர் சொல்லு,
ஆ, எப்படி? நல்லாக்கா பாப்பாக்கு நல்லாக்கா?
நல்லா இருக்கு. சூப்பர் சொல்லு, சூப்பர். கை வைக்காத, சூப்பர்.
சூப்பர். சரி, ஓகே ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்கணும் நான் நம்புறேன். அப்படி பிடிச்சா பாப்பாக்காக ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துறீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப்லேயே வச்சிருங்க நம்ம சேனலை. இதே மாதிரி வேற வீடியோஸ்ல டெய்லியுமே வந்துகிட்டே இருக்கும். பாய் சொல்ல எல்லாத்துக்கும் பாய்.
பாய்.
முத்தம். ஆ சரி, ஓகே, ரைட்.
மேலே போடுற ஸ்கர்ட்டு, அப்புறம் பேண்ட்டு, அப்புறம் தலைக்கு ஹேர் பேண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சிட்டாங்க பாப்பா. மேக்கப் இல்லாமல் உன் ஃபேஸை காட்டு. நிறைய பேருக்கு வந்துட்டு மேக்கப் இல்லாமல் ruthika பாப்பா அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, இதுல பண்ணும்போது அவளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதனால அமைதியா காட்டுவா. வா இப்படி
ருத்திகாவுக்கு லிப்ஸ்டிக் போடுது இப்போ, பாப்பாக்கு லிப்ஸ்டிக்கு.
இப்படி பண்ணுப்பா. மம்மம்
பாப்பா நைட்டில கியூட்டா இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ரீதா நைட்டி கழட்டிக்கப்பா, நைட்டி கழட்டிக்க. இது என்ன பாப்பாவோட பொம்மை இதெல்லாம்? பாப்பாவோட பொம்மை இதெல்லாம்?
ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சிருக்கிறா. ஏண்டி சாமி, இது என்னது?
ஓ வேண்டா, அப்ப காய்ச்சறேன், பாக்கெட்ல வச்சுக்கோ. ஆ சூப்பர். அப்ப காய்ச்சறேன். துளசி விட்டு எடுத்து போட்டு வச்சுட்டு கடைக்கு போலாமா சாமி? அச்சிமாங்க போலாமா? சரி போலாம். ruthika, நீ இந்தியாவிலே பிறந்த?
திரும்பப்பா, இந்தியா தான்.
இந்தியாவில் பிறந்தியா ஃபாரின்ல பிறந்தியா சாமி நீ? ஏ தங்கம்,
அவ மனசுல நினைப்பா, அப்பா இதெல்லாம் கொஞ்சம் உனக்கே ஓவரா தெரியலையாப்பா.
இந்தியா பொண்ணு மாதிரி இல்லை தங்கம் நீ. ஏதோ ஃபாரின் குட்டியை தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு தம்பி. ஏ ருத்திகாவா இது? ஏ எந்த ஊர் ruthika அது? கழட்டி போட, போட, ஸ்டைலா போட. ஆ ஸ்டைலா போட, போடுவல்ல. இந்த லுக்குல பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.